இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், அழைப்பிலே தரித்திருக்கிறோமா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் எண்பது. அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்தரங்களிலே இருந்தான். And the child grew and waxed strong in spirit and was in the deserts till the day of his shewing unto Israel. Luke chapter one verse eighty. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்திலே என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, யோவான் ஸ்நானகனை குறித்து நம்ம பார்க்கிறோம். அங்க எழுதப்பட்டுள்ளது, அந்த பிள்ளை வளர்ந்து தன்னுடைய ஆவியில பலன் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் எங்க இருந்தானா, வனாந்தரத்தில் இருந்தான் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். நாம் இந்த நாட்களில் கர்த்தராலே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த அழைப்பிலே தரித்திருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது யூஎஸ்ல வந்து ஊழியம் பண்ணிட்டு இருந்த ஒரு ஊழியக்காரர் தான் பில்லி கிரஹாம். நம்ம அநேகருக்கு அவரை தெரிந்திருக்கும். கர்த்தராலே பயங்கரமா வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஊழியக்காரர். ஒரு தடவை அவர்கிட்ட வந்து யூஎஸ் பிரசிடென்டா எலெக்ஷன்ல நிக்கிறதுக்காக அவர் அப்ரோச் பண்றாங்க. இம்மிடியட்டா அவர் சொன்ன ரிப்ளை என்ன அப்படின்னா, நான் வந்து யூஎஸ் பிரசிடென்ட்ன்ற அந்த வேலையை விடவும் ஒரு உயர்வான வேலை நான் பார்த்துட்டு இருக்கேன், ஸோ அதுல இருந்து என்னால இறங்கி வர முடியாது அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட எல்லாருக்கும் பயங்கரமா ஷாக்கு. என்னன்னா, யூஎஸ் பிரசிடென்டோடையும் உலகத்துல வேற எந்த காரியமும் பெருசு கிடையாது அப்படின்றதுல அவர்கிட்ட மறுபடியும் கேட்டப்போ அவர் சொன்னாரா, நான் இப்போ காடோட சர்வெண்டா இருக்கிறேன், ஊழியக்காரனா இவாஞ்சலிஸ்டா இருக்கிறேன், என்னால வந்து பிரசிடென்ட் ஆகி பீப்புள் சர்வெண்டா என்னால மாற முடியாது அப்படின்னு சொன்னாராம். நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவருடைய அழைப்பிலே அதன் மகத்துவத்தை மேன்மையை அவர் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருந்தால் இந்த வார்த்தைகள் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கும். ஒருவேளை அந்த இடத்துல நாமளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம் தெரியுமா? இம்மிடியட்டா அதுக்கு ஓகே சொல்லியிருப்போம். அதுக்கு நம்ம ஒரு சாக்கு வேற சொல்லுவோம். என்ன அப்படின்னா, நான் வந்து இவாஞ்சலிஸ்டா இருந்தா உலகத்துல பாதி பேரைத்தான் வந்து நான் சந்திக்க முடியும். அதே இது யூஎஸ் பிரசிடென்ட் ஆயிட்டேன்னா பயங்கரமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பீப்புளையும் என்னையால வந்து இயேசுவுக்குள்ள கொண்டு வர முடியும், சுவிசேஷம் அறிவிக்க முடியும்னு அநேக காரியங்களை நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்முடைய பார்வை, நம்முடைய இலக்கு எங்க தெரியுமா இருக்கும்? யூஎஸ் பிரசிடென்ட் என்ற அந்த அதிகாரத்தின் மேலதான் இருக்கும். இதை போலத்தான் இந்த இடத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, யோவான் ஸ்நானகனை குறித்து அங்கே எழுதப்பட்டுள்ளது.
அந்த யோவான் ஸ்நானகன் அவன் சின்ன பிள்ளையா இருந்து வளர்ந்து தன் ஆவியில பலன் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கிற வரைக்கும், அதாவது ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் வனாந்தரங்களில் இருந்தான் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். நம்ம நல்லா கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். யோவானுடைய பிறப்பை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அவங்க அப்பா யாரு? ஆசாரிய ஊழியம் செய்தவர். அவங்க அவருடைய பிறப்பை குறித்து தேவதூதன் வந்து தீர்க்க தரிசனம் சொன்னார். இவர் வந்து தேவனை குறி தேவனுக்காக ஊழியக்காரனா தான் இவன் இருப்பான்னு தீர்க்கதரிசியாலே முன்னறிவிக்கப்பட்டவன் தான் இந்த யோவான் ஸ்நானகன். அப்படியானால் இவர் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, அவங்க அப்பா வந்து சர்ச்சில் மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்காரு, ஆசாரியனா இருக்கிறார் அப்படின்னா இவரும் ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துக்கு போய் உட்கார்ந்து இருக்கலாம். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு சகரியாவோடு கூட இருந்த மற்றவருடைய பிள்ளைகள் வந்து நிறைய வேதங்களை ஆகமங்களை கற்றறிவதற்காக அந்த கிளாஸஸ்க்கெல்லாம் மேபி போயிருப்பாங்க. இன்னும் அவங்க வீட்டுல இருந்து நிறைய தகப்பன்ட்ட இருந்து நிறைய பயிற்சிகளை பெற்றுட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த யோவான் எங்க இருந்திருப்பார் அப்படின்னா காட்டுக்குள்ள இருந்திருப்பாரு, வனாந்தரத்துல கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாரு. இவங்க எல்லாம் வீட்டுல அம்மாவோட ஃபுட்டை சாப்பிட்டுட்டு பல வகையான திராட்சை ரசங்கள்னால தங்களை வந்து சந்தோஷமா கம்ஃபர்டா வச்சுட்டு இருக்க அதே நேரத்துல இந்த யோவான் ஸ்நானகன் எங்க இருந்திருப்பார் தெரியுமா? வனாந்தரத்துல வெட்டுக்கிளியையும் காட்டு தேனையும் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாரு. எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த நாட்களில் எப்படி இருக்கிறோம்? ஓ, தேவன் என்னை ஊழியத்திற்கு கூப்பிட்டு இருக்கிறாரு, தேவனுடைய அழைப்பு என் மேல இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? அநேகருடைய பிள்ளைகள் எப்படி இன்னைக்கு உலகத்துல வந்து ஒரு பிசினஸ் மேன் அவனுக்கு பிற்பாடு அவனுடைய பிசினஸ்ல அவனுடைய பிள்ளை தான் அப்படின்ற நிலைமை இருக்கிறதோ, அதே போல்தான் அநேக சபைகளாகட்டும் அநேக ஊழியங்களாகட்டும் தேவனுடைய அழைப்பு தந்தைக்கு இருக்கும், பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு பின்பதாக அந்த ஊழியங்களுக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனா ஒரு காரியத்தை மறந்துடக்கூடாது. தேவனாலே அழைக்கப்பட்டு தங்களுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற எல்லா ஊழியர்களுக்காகவும் தேவனை துதிக்கிறேன். ஆனா நான் சொல்றது யாரு அப்படின்னா, அழைப்பு இல்லாமல் பிழைப்பிற்காக ஊழியம் செய்பவர்களை தான் இந்த நேரத்துல நான் பேசிட்டு இருக்கேன். இன்னொரு காரியம், இங்க யோவான் என்ன பண்றார் அப்படின்னா, தன்மேல் இருக்கிற அந்த அழைப்பு என்னதென்று அவர் தெரிந்திருக்கிறார். அவர் வந்து சரி, தேவன் என்னை கூப்பிட்டுட்டாரு, இயேசு கிறிஸ்துவை பற்றி முன்னறிவிக்கணும், பாவிகள் வந்து மனம் திரும்பணும், இதுதானே ஊழியம். சோ நான் இதை வந்து தேவாலயத்துல இருந்து பண்றேன். யாரெல்லாம் பலி செலுத்த வர்றாங்களோ அவங்க கிட்ட வந்து இந்த நற்செய்தியை, இந்த மனம் திரும்புகிற சுவிசேஷத்தை நான் சொல்லுறேன் அப்படின்னு அவர் சொல்லல. மாறாக அவர் தேவன் என்னை எதற்காக வைத்திருக்கிறாரோ, வருகிற ஆட்டுக்குட்டியானவருக்கு வழியை ஆயத்தம் படுத்த என்னை அழைத்திருக்கிறார், அந்த அழைப்பிலே நான் நிற்கிறேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் அழைப்பில் நின்றவர். எனக்கு அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? சில பேர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, தேவனுடைய அழைப்பு என் மேல இருந்தது, இவாஞ்சலிஸ்டா தேவன் என்னை அழைத்தார் பிரதர், ஆனா வீட்டுல ஒரு ஃபெல்லோஷிப் ஸ்டார்ட் பண்ணோம், அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துச்சு, நாங்களும் அதுல இருந்து ஒரு சர்ச்சா கன்வெர்ட் பண்ணி இப்ப சபை ஊழியத்துல இருக்கிறோம் அப்படின்னு. எந்த அளவிற்கு இது தேவனாலே தரப்பட்ட அழைப்பு. இந்த ஊழியம் நாம் செய்து கொண்டிருப்பது அழைப்பிற்கா அல்லது பிழைப்பிற்கா நமக்கே தெரியும். எனக்கு அன்பானவர்களே, எது உண்மையான அழைப்பு அப்படின்னா, நான் வந்து குறிப்பிட்ட காலம் வரும் வரைக்கும் தேவனாலே பயன்படுத்தப்படாமல் இருந்தாலும் சரி, நான் இருக்கிற இடம் இருக்கிற சூழ்நிலை வனாந்தரத்தை போல இருந்தாலும் சரி, எனக்குள்ள கம்ஃபர்ட் ஜோன் எதுவுமே இல்லாம நான் கஷ்டப்பட்டாலும் சரி, தேவன் என்னை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பில நான் நிலைத்திருப்பேன், நிலைத்திருந்து தேவனிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு நம்ம செய்து கொண்டிருக்கிறது தான் அழைப்பிற்கேற்ற ஊழியம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சூழ்நிலைகளையோ நம்ம கூட இருக்கிறவங்களையோ இதெல்லாம் பார்க்காம தேவனை மாத்திரம் பார்க்க வேண்டும். அவரது அழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து அதிலே தரித்திருக்கும் போது தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உமது மேன்மையான அழைப்பிற்காய் நன்றி தகப்பனே. அப்பா, அநேக நேரத்துல நாங்க அழைப்புல இருந்து கொஞ்சமா டைவர்ட் ஆன மாதிரி தெரியலாம். ஆனாலும் தகப்பனே, அது எங்களை வேற வழிக்கு லீட் பண்ணிடுறத ஆவியானவரே நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அப்பா, நாங்கள் எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அந்த அழைப்பிலே நிற்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.